அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால ரமலான் மாதத்தை, ரமலானுடைய நாளை மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான தினமாக நீங்கள் கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நலமாக இருப்பீங்கன்னு நான் அல்லாஹ் கிட்ட ஆதரவு வைக்கிறேன். இதே பதினஞ்சாவது சீசன் குர்ஆனுடைய சீசனுக்கு பிறகு நடந்த ஒரு ஏழு நாள் நடந்த கேள்வியில் ஒரு தொண்ணூறு பேர் பதில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பேர் தான் இது. ஷாஹிதா ஆப்பக்குடல், பனாசிர் திருச்சி, ஷபானா ஆர்எஸ் மங்கலம், ஹாரிஸ் மதுரை, யூசுப் ஒரத்தநாடு, அஹமது சித சிதம்பரம், மஹதின் தம்பி காயல்பட்டினம், ராஷிதா கம்பம், தம்பி காயல்பட்டினம், மெஹருனிசா ஈரோடு, அப்துல் சென்னை, சுலேசா சுலைகான் மகாராஷ்டிரா, ஃபர்ஹான் புதுக்கோட்டை, ஃபாத்திமா பெங்களூர், ராஷிதா திருச்சி, யாசர் ஆலந்தூர், ஹுசேன் பவானி, ஆயிஷா அரஃபாத் திருச்சி, இஸ்மாயில் திருநெல்வேலி, உமேரா திருச்சி, வஹாப் திருச்சி, அபு காயல்பட்டினம், அல் அமான் ராமநாதபுரம், சுமையா திருப்பத்தூர், பர்வீன் திருப்பத்துறை பூண்டி, ஆயிஷா லட்சுமிகொடி, மகாராஜ் காயல்பட்டினம் கடை கடையநல்லூர், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, ஜாவித் ராம்நாடு, கஜாலி காவங்கரை, அப்துல்லா சேலம், ஹாஜிரா சீர்காழி, தாரிக் சென்னை, ஷக்கீலா தென்காசி, ஹைருனிசா திருப்பத்தூர், இஸ்மாயில் தஞ்சாவூர், ஷம்ஷாத் சேத்தியாத்தோப்பு, ஜுபைதா பட்டூர், தஞ்சாவூர் பூதலூர், அசீம் சிக்கல், நசீமா முகமதுபுரம், ரபு மயிலாடுதுறை, நிலுஃபர் கொடைக்கானல், ஷாரிக் புதுக்கோட்டை, யாஸ்மின் காவேரி பக்கம், ஷலீமா கொடைக்கானல், ஃபாத்திமா ஸ்ரீலங்கா, நூர் ஃபைமாஸ் திருப்பத்துறை பூண்டி, தௌஃபிக் ஆரணி, நிஷா திருச்சி, ரஹ்மான் நாகர்கோயில், ஷம்ஷாத் திருவாரூர், ரோஜா பாபநாசம், ஆதீர் வலங்கை மான், அன்பு க கன்னியாகுமரி, கலைவாணி புதுக்கோட்டை, பர்வீன் தத்துவான்சேரி, நிஷா சீர்காழி, நிஷா திருச்சி, தௌலத் தௌலத் மதுரை, நிலூஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், ஃபாமிதா தேனி மாவட்டம், ஷம்ஷி ஆவணியாபுரம், பாஷா திருச்சி, ஹதீஜா ரெட்டியூர், ஹுசேன் திண்டிவனம், சேட் சென்னை, ஷஹீதா தத் தூத்துக்குடி, ரஹபியா பொதுமலம், ஆதின் திருச்சி, சமீரா திருவாயூர், ஏஜாஸ் தஞ்சாவூர், ஆயிஷா குன்னத்தூர், ஷஹாரா தக்காளி தக்காளி, ஷா ஷாபு ஷஹீபு திருவாயூர், ஜீஸ் மதுரை, யாஸ்மின் வல்லனூர் கோட்டை, அஹ்மத் தென்காசி, அலசீர் அலாசீர் ராம்நாடு, பர்வீன் சென்னை, ஆமினா காவம் காவ கங்காவார் கங்கவார்கோட்டை, ஆமினா கங்கவார்கோட்டை, கஜினி கன்னியாகுமரி, இம்ரான் வேதப்பரணியா, நிஜாம் ராமநாதபுரம், அர்ஷாத் கொடைக்கானல், தஞ்சாவூர், தாஜ்பானு சிவகங்கை, யாசர் சீர்காழி, இல்யாஸ் திருப்பத்தூர், ரஷீதா கோ கோதாகிரி கோதாகிரி, ரேஷ்மா தினிப்பத்தல் தினிப்பத்தல், ஹாரிஸ் மதுரை. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ பேர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து பதினஞ்சாவது சீசனில் சின்ன சீசனில் பதில் சொன்னவங்க தொண்ணூறு பேர். அவங்களுடைய தொண்ணூறு பேரும் இதில் இருக்குது. அதாவது நம்ம ரெண்டு பேர் தான் சொல்லியிருந்தோம். இந்த சின்ன சீசனில் நடத்தும் போது ரெண்டு பேரும் நம்ம தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் முதல்ல ரெண்டு பேரும் இதில் நம்ம எடுத்தணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் அந்த இந்த ரமலான்ல நடந்துச்சு இல்லையா, அந்த அந்த பேப்பர் அந்த இதில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கலாம். இதுலேருந்து நம்ம ரெண்டு செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபாத்திமா பெங்களூர், தௌஃபிக் ஹாரணி உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வருது. அது ஒன்றுமே தெரியலைங்க பாருங்க. உங்க முன்னாடி தான் நான் எடுத்தேன், இது மறுபடியும் அவங்களுக்கு தான் வருது. நான் என்ன செய்யறது? தௌஃபிக் வந்து நிறைய வந்துருச்சு. ஃபாத்திமா பெங்களூர். சரி, இது அல்லாவுடைய நாட்டம் தான், இது நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இது இப்போ நம்ம இந்த லிஸ்ட் எடுத்துடலாம். இந்த ரெண்டு பேர் பேர் இதுலேயே வச்சிடறேன் பாருங்க. இது வந்து ரமலானில் பதில் சொன்னவங்களுடைய பேர் இதில் இருக்குது. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி கேள்வியில் நீங்கள் பதில் சொல்லி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேர் இதில் இருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் சொல்லனா உங்களுக்கு பேர் இருக்காது. தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து என் பேர் வரலன்னு சொல்லிட்டு அல்லாக்காக சொல்லாதீங்க. எண்பத்தி ஆறு பேர் இதில் பதில் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேர் மட்டும்தான் இதில் இருக்கும். நான் வாசிக்கிறேன். ஷபானா ஆர்எஸ் மங்கலம், சமீரா திருவாயூர், அஸ்மத் பானு, சல்மான் திருச்சி, சாரா கடத்தூர், தாஜ் பானு சிவகங்கை, ஹுசைன் திண்டிவனம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, யூசுப் ஒரத்தநாடு, தௌஃபிக் ஆரணி, முஜீபுர் ரஹ்மான் பெங்களூர், யாஸ்மி உர உரப்பக்கம், ஹுசைன் திருச்சி, வாஹிதா நாகர்கோயில், ஹக்கீம் ராஜபாளையம், யாசர் அரஃபாத் ஆலந்தூர், ஆயிஷா லட்சுமிக்குடி, ஹாரூன் ஹரு அஹெருனிசா ஹேருனிசா திருப்பத்தூர், முகமது ஷேக் சிக்கல் நிஜாம் ராம் ராமநாதபுரம், நிலுஃபர் ராஜபாளையம், இஸ்மாயில் திருநெல்வேலி, முகமது ஷக்கீல் திருச்சி, முகமது ராமநாதபுரம், நிலுஃபர் கொடைக்கானல், சுல்தானா அத்திக்கடை, ஹாரிஸ் மதுரை, ரஹபியா புதுமடம், மசூதா மரியம் கல்லல், தஞ்சாவூர் பூதலூர், ஆதில் வலங்கா மா வலங்கை மான், மெஹருனிசா ஈரோடு, ஆயிஷா திருச்சி, ஷக்கீல் திருச்சி, மெஹராஜ் கடையநல்லூர், ஷா ஃபிர்தோஸ் சென்னை, யாஸ்மின் சேலம், கசாலி காவங்கரை, யாஸ்மின் காவேரிப்பக்கம், ஷம்ஷாத் திருவாயூர், ஃபாத்திமா ஸ்ரீலங்கா, பர்வீன் திருப்பத்துறை பூண்டியா, தம்பி கடையன காயல்பட்டினம், ஃபரஹான் புதுக்கோட்டை, ஃபைஜ்மன் கும்பகோணம், அகமது சிதம்பரம், முபீனா ராம்நாடு, ஹாஜிரா சீர்காழி, ஏஜாஸ் தஞ்சாவூர், அப்துல்லா சேலம், ரஷீதா திருச்சி, கலைவாணி புதுக்கோட்டை, சுபைதா பட்டூர், சுமை சுமையா திரு திருப்பூர், அப்துல்லா முதுக்கரத்தூர். ஊர் பேர்லாம் கொஞ்சம் வாசிக்க வரல, தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ஷம்ஷாத், இது வேறு யாரும் எழுதுந்து நான் அப்படியே வாசிச்சுட்டு வரேன். நான் நானாக எழுதிருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஷம்ஷாத் சேத்தியாத்தோப்பு, பஹா திருச்சி, மொஹிதீன் தம்பி காயல்பட்டினம், ரோஜா அன்சாரி பாபநாசம், அஸ்மா பாண்டிச்சேரி, தாராதேவி பட்டூர், சுஹைரா தக்காலை தக்காலை, ஹமீது சங்கரன்கோயில், ஹஜஸ் ஐ ஐயம்பேட்டை, பாஜி திருநெல்வேலி, அரஃபாத் கல்லல் கள்ளக்குத்தூரா, நசீர் நஸ்ரி அத் அதிர்னாப்பட்டினம், ஹக்கீம் திருச்சி, ஹலீனா நிஜாம் திரு திருப்புவனம் திருப்புவனம், ஷம்ஷாத் மாதவலயம், அல் அமான் இருமேனி, ஆமினா காவங்கரைக்கோட்டை, ஆயினா கொடைக்கானல், கஜினி, வாஹிதா வாஹிதா நினைக்கிற ஊர் பேர் இல்லை, அர்ஷாத் கொடைக்கானல், ஃபாமிதா உத்தமபாளையம், சமீர் நாகப்பட்டினம், கஜே க கஜீதாவா ஹத்தீஜா ஹத்தீஜா ரெட்டியூர், மெஹருனிசா ஈரோடு, ஃபாத்திமா சேலம், ஷம்ஷாது ஆவணியாபுரம், பர்வி தத்துவான் சேரி, ஷக்கீலா தென்காசி, யாசர் கோவில்பட்டினம் சீர்காழி. அல்ஹம்துலில்லாஹ் எண்பத்தி ஆறு பேர் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குழுக்கள் போட்டுள்ளார்.
நல்லா பொறுக்கியே தான் உங்க முன்னாடியே தான் எடுக்கிறேன் பாருங்க, எங்கேயும் செதறல, இதுலேயே போட்டு இதில் எடுக்கிறேங்க. இதுலேருந்து அஞ்சு பேர் எடுப்பேன். ஏன்னா ஒரு கேள்விக்கு வந்து ஒருத்தவங்க பதில் சொல்லிட்டாங்க. அதாவது ஸ்பெஷல் கேள்விக்கு வந்து ஆலன் ஆலங்குடியே இல்லாத ஒரு ஊர், அதில் அபுபக்கர்னு ஒருத்தர் பதில், அபுபக்கரா ஒரு பேர் தெரியல, நான் அதை கொடுக்குறேன் இன்ஷால்லா. இதுலேருந்து அஞ்சு பேர் நான் செலக்ட் பண்ணுவேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இங்கே பாரு, அஞ்சு இருக்கா? ஷம்ஷாத் மாதவலயம், ஆயிஷா லட்சுமி கொடி, மஹராஜா மெஹராஜ் மெஹராஜ் கடையநல்லூர், ஹசீன் சிதம்பரம், அப்துல்லா சேலம். மறுபடியும் அந்த பேர் வாசிக்கிறேன், புது பேராக இருக்குது. ஷம்ஷாத் மாதவலயம், ஆயிஷா லட்சுமிக்குடி, மெஹராஜ் காடையநல்லூர், ஹசீன் சிதம்பரம், அப்துல்லா சேலம். இந்த அஞ்சு பேருடைய பேர் இருக்குது. இந்த சின்ன சீசனில் பதில் சொன்னவங்க வந்து தௌஃபிக் அகமது ஆரணி, ஃபாத்திமா பெங்களூர். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு ஏழு பேர் இதில் இருக்குது. இந்த ஸ்பெஷல் கேள்வியில் பதில் சொன்னவருடைய பேர் வந்து நான் இன்ஷால்லா மென்ஷன் பண்ணுறேன் நான் இந்த வீடியோவில். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலானில் நல்ல முறையில் நல்ல பதில் சொல்லியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களை கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ரமலானுடைய ரமலான் முடிஞ்ச உடனே எல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் இருக்கனால எல்லாம் அங்கேயும் போவாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்ஷால்லா இருபதாம் தேதிக்கு அப்புறம் இருபதாம் தேதியே இன்ஷால்லா பதினாறாவது சீசன் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்ச நாளைக்கு ஒரு லீவ் மாதிரி ஒரு ஏழு நாளைக்கு எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இன்றைக்கி குழுக்கள் நடந்துருச்சு. திங்கக்கிழமை இன்ஷால்லா பார்சல் அனுப்புகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்துடும். இருபதாம் தேதி கரெக்டாக வந்து பதினாறாவது சீசன் இன்ஷால்லா ஆரம்பிக்கும். இன்ஷால்லா அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போனாலும் வந்து ஸ்டோரேஜ் இல்லை. அதனால் அனைவர்களுக்கும் அனைவர்களுக்கும் ஜஸாக் அல்லா ஹைர், ஜஸாக் அல்லா ஹைர், ஜஸாக் அல்லா ஹைர், ஹசனல் ஜஸா என்ற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். மேலும் மேலும் நம்முடைய வீடியோக்களை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.